வண்டிய நாம ஒரு பக்கம் திருப்புனா அது ஒரு பக்கம் போகுது அப்படின்னு நம்ம நினைச்சது நடக்காம நம்ம பிளான் பண்ணி செஞ்ச ஒரு விஷயம் நம்ம பிளான் பண்ணி நடக்காம போறப்ப நம்ம சொல்றோம், இது நமக்கு மட்டும்தான் இப்படி இருக்குன்னு நினைச்சா உலகத்துல பல பேருக்கும் இப்படி தாங்க இருக்குன்னு சொல்ல போனா இந்த உலகத்தையே கட்டி ஆண்ட சில பேருக்கும் இந்த மாதிரி தான் நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறப்ப நமக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். இந்த வரலாற்றை எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இப்படிதான் இருக்கும். ஏதோ ஒண்ணு நினைச்சு செஞ்சிருப்பாங்க. ஆனா அதை இன்னைக்கு வரலாறு பல வருஷங்கள் கழிச்சு பார்க்கும்போது அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயமாக அது வந்து நிற்கும். அந்த மாதிரி ஒரு வரலாற்று நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய பல வரலாற்று சிறப்புமிக்க தலங்கள் அப்படிங்கிறது உண்மையிலேயே அவங்க வேற ஒரு விஷயத்தை நினைச்சு அந்த தலங்களை ஏற்படுத்தி இருப்பாங்க. ஆனா அது இன்னைக்கு முற்றிலும் அவங்க எதிர்பார்த்ததுக்கு பல பல விதமான நேர்மாறான ஒரு இதா கூட அமைஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு காலத்துல உலகத்தின் அதிகார மையமாக இருந்த ஒரு கட்டடம் இன்னைக்கு அந்த அதிகார மையத்தினுடைய நினைவு சின்னமாக இருக்கக்கூடிய, இன்னைக்கும் பயன்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு கட்டடம் அப்படிங்கிறது முற்றிலும் வேற ஒரு லட்சியத்துக்காக வேற ஒரு காரியத்துக்காக கட்டப்பட்டது அது. ஆனா அது அப்படியே முற்றிலும் மாறி இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் வரலாற்றுல ரொம்ப முக்கியமான ஒரு இடமா இருக்கு அப்படின்னா அது வேற எதுவும் இல்லைங்க, இங்கிலாந்து மன்னர் ராணியினுடைய அரண்மனை buckingham palace அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு இங்கிலாந்து மன்னர் சார்லஸ் மூன்றாம் சார்லஸ் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த buckingham palace அப்படிங்கிறது தான். அதுதான் உண்மையிலேயே முற்றிலும் வேற ஒரு காரணத்துக்காக உருவாக்கப்பட்டதுதான் அந்த buckingham palace இருக்கக்கூடிய அந்த இடம். இன்னைக்கு இந்த பக்கிங்ஹாம் அரண்மனை இருக்கக்கூடிய அந்த இடம் வந்து பதினாறாம் நூற்றாண்டுல ஒரு ஆஹ் சில்க் கார்டன், அதாவது பட்டு பூச்சிகள் வளர்க்கக்கூடிய ஒரு தோட்டம் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்க இது ஒதுக்கப்பட்ட இடம் தான் அந்த பக்கிங்ஹாம் அரண்மனை இருக்கக்கூடிய இடம். அது அந்த பதினாறாம் பதினேழாம் நூற்றாண்டு காலகட்டத்துல அந்த முதலாம் ஜேம்ஸ் மன்னர் அவருடைய காலகட்டத்துல வந்து இந்த பட்டு அப்படிங்கிறது பெரும்பாலும் இங்கிலாந்துல வந்து சைனாவில இருந்தா இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சைனாவுடைய பட்டுக்கு நல்ல டிமாண்ட் இருந்துச்சு. அப்ப இந்த மன்னர் வந்து என்ன நினைச்சார் அப்படின்னா, ஏன் நம்ம சைனாவில இருந்து இதை இம்போர்ட் பண்ணி வாங்கணும், நம்ம நாட்டிலேயே இந்த மாதிரி தரமான பட்டுக்களை தயாரிக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு யோசனையை முன்னெடுத்து அதுக்காக ஒரு பட்டு பண்ணை கார்டன் இது பண்ணணும் அப்படின்னு அந்த பட்டு பூச்சிகள் சாப்பிடுறதுக்காக மல்பெரி பழங்களை பயிரிட்டு அந்த இடத்துல ஒரு சில்க் கார்டன் அமைக்கணும்னு சொல்லி இந்த பக்கிங்ஹாம் அரண்மனை இருக்கக்கூடிய இடத்தை ஒதுக்குனாரு அந்த ஜேம்ஸ் மன்னர். இந்த ஆணைப்படியே வந்து ஒரு பட்டு பூச்சிகள் வளர்த்து அது ஒரு பண்ணையாக இது பண்ணி ஒரு சில்க் கார்டனா அமைக்கிறதுக்கு மல்பெரி பழத்தையும் மல்பெரி செடிகளையும் நட்டாங்க. ஏன்னா அந்த பட்டு பூச்சிகள் வந்து பட்டு பூச்சிகளுக்கு மல்பெரி தான் உணவு. ஆனா அதுல என்ன ஒரு தப்பு நடந்து போச்சு அப்படின்னா, இவங்க வந்து இந்த பிளாக் மல்பெரி பழங்கள் உடைய பயிர்களை இட்டுட்டாங்க. இந்த மல்பெரி பழங்களை வந்து அந்த பட்டுப்பூச்சிகள் சாப்பிடாது. இந்த பட்டுப்பூச்சிகள் சாப்பிடக்கூடியது அப்படிங்கிறது ஒயிட் மல்பெரிஸ். அது புரிய தெரியாம வந்து இவங்க தவறான மல்பெரிஸை விதைச்சிட்டதுனால அந்த பட்டுப்பூச்சிகள் வந்து அந்த பிளாக் மல்பெரிஸை சாப்பிடல. அதனால அந்த சில்க் கார்டன் அப்படிங்கிற ஐடியா டிராப் செய்யப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த இடம், இந்த பக்கிங்ஹாம் அரண்மனை இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இடம் வந்து பிரைவேட் ப்ராப்பர்ட்டியா ரெண்டு மூணு பேர்கிட்ட கை மாறி, அப்புறம் அந்த பதினாறாம் நூற்றாண்டு பதினேழாம் நூற்றாண்டு பதினேழாம் நூற்றாண்டினுடைய கடைசி காலகட்டத்துல டியூக் ஆஃப் பக்கிங்ஹாம், அதாவது ஜான் ஷெஃபீல்டு அப்படிங்கிற பிரபு கிட்ட அந்த இடம் வந்து வருது. அவர் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி மூணுல அந்த ஆயிரத்தி எழுநூத்தி மூணு காலகட்டத்துல அவர் ஒரு வீடு கட்டுறாரு. அந்த வீடு வந்து அந்த காலகட்டத்துல பக்கிங்ஹாம் ஹவுஸ் அப்படின்னு தான் சொல்லப்பட்டுச்சு. இப்படி இந்த பக்கிங்ஹாம் பிரபு ஜான் ஷெஃபீல்டு அவருடைய வாரிசுகள்கிட்ட தான் இந்த பக்கிங்ஹாம் ஹவுஸ் அப்படிங்கிறது இருக்கு. அதுக்கப்புறம் மூன்றாவது ஜார்ஜ் மன்னர் தான் வந்து அவங்க வம்சத்து வாரிசுகள்கிட்ட இருந்து இந்த பக்கிங்ஹாம் ஹவுஸை வாங்கி தன்னுடைய ராணியுடைய சார்லாட் அப்படிங்கிற அவருடைய ராணியுடைய அரண்மனையாக அது ஆக்குறாரு. பல காலமாக அது அந்த ராணி சார்லாட் அவருடைய பிள்ளைகள் இளவரசர்கள் இளவரசிகள் தங்குறதுக்கான ஒரு இடமாகத்தான் அது இருந்துச்சு. அதே காலகட்டத்தில் அது கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பேண்ட் செய்யப்பட்டு பக்கிங்ஹாம் ஹவுஸாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்டெண்ட் செய்யப்பட்டு எக்ஸ்டென்ஷன் எல்லாம் சேர்த்து நிறைய அறைகள் எல்லாம் கட்டப்பட்டு அது வந்து ஒரு மாளிகையாக உருமாறுது. ரொம்ப காலமாக இது வந்து ஒரு குயின்ஸ் ரெசிடென்ஸாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஒரு அபிஷியல் ஒரு பவர் சென்டராக இல்லை. விக்டோரியா மகாராணி அவங்க ராணி ஆனதுக்கு அப்புறம் தான் இது வந்து ஒரு அபிஷியல் பவர் சென்டராக அந்த ஒரு அதிகார மையமாக இது ஆகுது. இது வந்து இரண்டு உலகப் போர் காலகட்டத்திலையும் இது உலகத்தினுடைய அதிகார மையமாக இந்த buckinghampalace தான் இருந்திருக்கு. அந்த காலகட்டத்துல கூட ராணியும் மன்னரும் அந்த அரண்மனையை விட்டு வெளியேற மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. பல வான் தாக்குதல், ஏர் ஸ்ட்ரைக்ஸ் எல்லாம் நடந்தப்போ கூட அரசரும் அரசியும் வந்து அந்த அரண்மனையை விட்டு வெளியே போக மறுத்து அந்த அரண்மனைக்குள்ளேயே இருந்திருக்காங்க. சோ அந்த பத்தொன்பது இருபதாம் நூற்றாண்டு நூற்றாண்டினுடைய முக்கியமான காலகட்டங்கள்ல உலகத்தினுடைய அதிகார மையமாக இருந்த இன்னைக்கும் அந்த பிரிட்டனை உலகத்தையே பிரிட்டன் அரசு கட்டி ஆண்ட அந்த சர்வாதிகார அந்த ஒரு சரித்திரத்தை நினைவு கூறக்கூடிய ஒரு சின்னமாக இங்க இருக்கக்கூடிய இந்த buckinghampalace ஒரு காலத்துல வந்து அந்த பட்டு பூச்சிகளை வளர்க்கக்கூடிய ஒரு தோட்டமாக, பட்டு பிரிட்டன்ல வந்து பட்டு உற்பத்தி செய்யறதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு இடமாக இருந்துச்சு அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு வினோதமான ஒரு சுவாரஸ்யமான தகவல் தான். இந்த பதிவு உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.